அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அந்த உணவு அளிக்கிறதுனால தான் பெருமான் வந்தாருன்னு சொன்னீங்க.
ஆமாம்
பெருமான் வந்து தர்மசாலை ஓப்பன் பண்ணார்ல, அது பற்றி
ஆமாம் ஆமாம், பெருமான் தர்மசாலை தான் ரொம்ப முக்கியம் என்பது தான் அங்கே திறக்கிறார்.
உணர்த்துறார்,
தர்மசாலை இல்லையே சன்மார்க்கமே இல்லை.
அது முக்கியம்.
சன்மார்க்கம் இப்போ இது மட்டும்தானா? இப்போ தர்மசாலை என்பது நான் வங்கியில பணம் போட்டு கொண்டு போய் போட்டு சேவிங்ஸ் பண்ணுறது. தவம் ஞான சபை என்பது எவ்வளவு சேர்ந்துருக்கிறது என்பதை பார்ப்பது. எளிமையாக எடுத்துங்க.
அக்கௌண்டபிலிட்டி.
இப்போ போடாமல் இங்கே எவ்வளோ இருக்குது பாஸ்புக் பரட்டினா என்ன இருக்குமோ? என்ட்ரி ஆகிருக்காது. போட்டால் தானே என்ட்ரி ஆகும். அதனால இங்கே எவ்வளோ சேமிப்பாகிறது அருளில் என்பதை பார்ப்பது தான் ஞான சபை. முதல்ல தர்மசாலை. இப்போ ஞான சபைக்கு போக வேண்டிய வேலை கூட இல்லை, பாஸ்புக்கு பெரட்ட வேண்டிய வேலை கூட இல்லைன்னு சொல்றாரு சுவாமி ஒரு இடத்துல. நீ கண்ணை மூடின்னு போடியா, கண்ணை மூடின்னு போட்டணும், அவன் என்ட்ரி பண்ணுறது அவன் வேலை, போட்டுன்னு சேர்ந்துக்கினே வரும். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாது, எவ்வளோ இருக்குது என்பதை சுவாமி சொல்றார் அகவல்ல. அறிவையெல்லாம் அறிவித்து என்னுள்ளே பிரிவர விளங்கும் பெரும்பதி துணையே, கேட்பவையெல்லாம் கேட்டுவித்து என்னுள்ளே வேட்கையின் விளங்கும் விமல சர்க்குருவே, காண்பவையெல்லாம் காட்டுவித்து எனக்கு மாண்பது மலைக்கும் வழங்கு சர்க்குருவே என்று சொல்றார். நீ கண்ணை மூடிங்கன்னு நீ போட்டுன்னு வந்துட்டீன்னா நான் பார்த்துக்கிறேன், உனக்கு எதை எதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எங்கே இட்டு போகணும், அடுத்து எந்த ஸ்டேஜுக்கு அடுத்து எங்கே கொண்டு போகணும் என்பது நான் பார்த்துக்கிறேன்றார். ஆனால் தவம் என்பது நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் அருள் எவ்வளோ இருக்குது என்பதை பார்ப்பது, அருளை பெறுவதற்கு தர்மம் செய்வது, இதுதான் அற்புதம்.